தற்போது தேமுதிக தலைவர் விஜயகாந்த் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
எல்லாம் சந்திச்சிருக்கீங்க, இடத்தை பார்த்து அரசுகள் என்ன செய்யணும்? மத்திய மாநில அரசு.
சார், மத்திய மாநில அரசு எந்த எந்த மந்திரிகள் வாக்குறுதி கொடுத்தாங்களோ அவங்க வரணும். வந்து அந்த மந்திரிகள் வந்து வாபஸ் வாங்கினா தான் ஜெயிக்க முடியும். அவங்க வந்து சொல்லணும்ல, தமிழ்நாட்டில் எந்த பயம், தமிழ்நா தமிழ்நாட்டு விவசாய மக்கள் எது பண்ணாலும் நாங்கள் இது பண்ண மாட்டோம். அவங்க சொன்னால் நாங்கள் இது பண்ண மாட்டோம்னு சொன்னாங்கல்ல, அப்போ அவங்க தானே சொல்லணும் இல்லையா? அவங்க தானே வந்து சொன்னால் தானே மக்கள் நம்புவாங்க. ஏன்னா சொல்லிட்டு சொல்லிட்டு ஓடக்கூடாது எங்கேயும் மத்திய மாநில அரசு. ஆனால் மத்திய மாநில அரசு அப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு இவங்க செய்யாமல் இருந்தால் நிச்சயமாக விஜயகாந்த் நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அடுத்து என்ன ஸ்டெப் எடுக்குமோ அதை எடுக்கும்.
சார், தமிழக அரசோட தற்போதைய செயல்பாடு எப்படி சார்?
ரொம்ப சார் ரொம்ப மோசம். என்னை கேட்டீங்கன்னா அப்படி தான் நான் சொல்லுவேன். என்ன தமிழ்நாடு எப்படி இருக்குன்னா நல்லாவே இல்லை சார்.
இப்போ கமல்ஹாசனுடைய அரசியல் கருத்துக்களை
சார், தமிழ கமலஹாசனோட
சார் உண்மையை
தட்டி
சார்
சொல்லியிருக்காரு, உண்மையை சொல்லியிருக்காரு,
கமலஹாசனுடைய அரசியல் கருத்து
கமலஹாசனோட அரசியல் கருத்து
உண்மையை சொல்லியிருக்காருன்ற என்ன நான் தான் சொல்லுவேன்.
சார், திரைப்பட சார் திரை திரைப்படங்களுக்கு கேளிக்கை வரிக்கு தொடர்பாக
ம- அமைச்சர்கள்லாம் அவருக்கு விமர்சனம் கடுமையாக சொல்றாங்க.
சார் அது அதிகம் கேளிக்கை வரியும் கேளிக்கை வரி தான் கட்டுறேங்கிறாங்க. கேளிக்கை வரி தான் இருக்கக்கூடாது, அது அதிகம்.
கதிராம கதிராமங்கலத்தில் தேமுதிகவோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
இல்ல அரசியல் இது சினிமா துறையிலையும் அந்த அரசுகள் வந்து ஊழல் செஞ்சுட்டு இருக்காங்க. எங்கள்கிட்டயும் டாக்ஸ் இது டாக்ஸை குறைக்கிறதுக்கு லஞ்சம் வாங்கிட்டு தான் டாக்ஸை குறை அந்த டாக்ஸ் ஃப்ரீ கொடுத்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி கமலஹாசன் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அனைத்து துறைகளையும் லஞ்சம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
சார் நெடுவாசல் வந்தது அங்கே சொல்கிறேன், நான் சொல்கிறேன் எல்லாத்தையும் இங்கேயே கேட்டீங்கன்னா நாங்கள் பதில் சொல்லுவோம். அங்கேயே நாளை
நாளைக்கு வரேன்.
நாளைக்கு வருவோம், அங்கேயும் வருவோம், அங்கேயும் வருவோம், அங்கேயும் நாங்களே தான் வருவோம்.
நாளைக்கு அங்கேயே வர சொல்லுங்கள், நிச்சயமாக பதில் நிச்சயமாக
கதிர கதிராமங்கலம் போராட்டத்தில் தேமுதிகவோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
அடுத்த
சார். கதிராமங்கல் மக்கள் தான் சங்கர் என்னுடைய மாவட்ட செயலர் சங்கர்கிட்ட சொல்லுங்கள். அப்பப்போ ஃபோனில் கேட்குற மாதிரி இதையும் கேட்பேன். என்னடா சொன்னாங்கன்னா சொல்லிட்டோம் சொல்லிட்டோம் மக்கள் சொல்லிட்டோம். மக்கள் சொன்னதுக்கப்புறம் தான் நான் என்னோட அடுத்த கட்டத்தை அறிவிக்க முடியும். மக்கள் வேணான்னா மக்கள் வேணான்னா அடுத்த கட்டத்தை நான் எப்படி அறிவிக்க முடியும்?
சார், ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை செயல்படுத்தக்கூடாதுன்னு மாணவி ஒருவர் வந்து போராடியதற்காக குண்டர் சட்டத்தில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யார்
வளர்மதி மீது வழக்கு சேலத்தில்.
மாணவி அப்படிங்கிற மாணவி குண்டர் சட்டத்தில் கைது.
சார்? வளர்மதியெல்லாம் எனக்கு தெரியல சார். ஏன்னா அரசாங்கத்தை எதுக்க வேண்டியதான், எப்படி எப்படி என்னென்னங்கிறது எனக்கு தெரியாதுல்ல.
போராட்டத்தை தூண்டி விடுறாங்க, மக்கள் போராடலை, போராடுறவங்கெல்லாம் தேச விரோதிகள்னு ஹெச் ராஜா பாஜக தேசிய செயலாளர் சொல்றாரு.
நான் தூண்டி யார் அவருக்கு என்ன வேறு வேலை என்ன? ராஜா தானே, அவரே தான் பேசிட்டு போவோம்.
மத்திய மாநில அரசு என்ன செய்யணும்?
மத்திய மாநில நீங்கள் நீங்கள் மக்கள் டிவின்னு என்ன, நீங்கள் எந்த டிவி?
சத்தியம்.
சரி, மக்கள் மாநில அரசு தான் முதல்ல. நீங்கள் தான் நீங்கள் அங்கேயும் நீங்கள் கேட்டீங்கன்னா நான் சொல்கிறேன் சார். எல்லாருக்கும் எல்லா எல்லாருக்கும் பதில் சொல்லி போராட்டம் மக்களுக்காக.